அந்த கண்ணு காஞ்சி போய் இருக்கிறவங்க தினமுமே ரெகுலரா அவங்க எப்பவுமே ஒரு கையில ஒரு ஈர துணி வச்சுக்கிட்டே இருக்கணும். அது கர்ச்சீஃபா இருந்தாலும் ஓகே. லோபு நல்ல இயக்கத்துல இருந்தா தான் சொல்லுவாங்க, இங்க மண்டையில டங்குன்னு இடிச்சிச்சுன்னா ஒரு செகண்ட் கண் பார்வையே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கதான் இந்த நரம். நம்ம நைட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டோம்னா காலைல கண் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கை தான் பார்க்க போறோம். யாரை பார்த்து நம்ம பேசினாலும் அவங்க முகத்துல ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியறது கண்கள் தான். ஏன்னா நம்மளுடைய கண்கள் மூலியமாக நம்மளுடைய எக்ஸ்பிரஷனை அழகா வெளிப்படுத்த முடியும். இவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கானா, இல்லை இவர் அழுகுறாங்களா, இல்லை இவன் ரொம்ப மனக்கவலையில இருக்கான், இறுக்கத்துல இருக்கான் அப்படின்றத கண்கள் மூலியமா நல்லா வெளிப்பட ஆரம்பிக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம நைட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டோம்னா காலைல கண் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுவே நைட்டு தூங்கலை, வேற ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை, இல்லை அழுதுகிட்டு இருந்து சம்திங் ஏதாவது டிஸ்டர்ப்ல இருந்தோம் அப்படின்னா காலைல எந்திரிச்சோடனே கேட்பாங்க, ஏன்னா கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கு, நைட்டு நல்லா தூங்கலையா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா கண்களுக்கும் நம்ம உள் உறுப்புகளுக்கும் அந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு. ஸோ நம்ம கண்களை பற்றி தான் இந்த விடயத்துல தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், நிறைய ஆல்கஹால் சரக்கு சாப்பிட்டோன்னா கல்லீரல் கெட்டு போகும் அப்படின்னு பொதுவான விஷயம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்குமே கல்லீரல் கெட்டு போகுது. அதற்கு பல காரணங்கள் இருக்கு. ரொம்ப முக்கியமாக பொதுவாக சொல்றது, நிறைய சரக்கு சாப்பிட்றியா அவனுக்கு கல்லீரல் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே நிறைய சரக்கு சாப்பிட்டுட்டு இருந்தா கண்களை கவனிச்சிங்கன்னா சிவப்பாவே இருக்கும். எப்பவுமே ஒருத்தருடைய கண் சிவப்பா இருந்தா நம்ம ஃபர்ஸ்ட் கேட்கறது, உனக்கு நீ என்ன நிறைய ஆல்கஹால் எடுத்துப்பியா அப்படின்னு கேட்போம். ஏன்னா நம்மளுடைய கல்லீரலுக்கும் கண்ணுக்கும் அந்த அளவு பிணைப்பு இருக்கு. அப்ப கல்லீரல் பலவீனமா இருக்குன்னா நம்மளுடைய கண் பலவீனமாகும். அதே மாதிரி கண்ணு கெட்டு போச்சுனாலும் நம்மளுடைய மொத அடி வாங்குறது நம்மளுடைய கல்லீரல் தான். ஏன்னா அந்த இரண்டுக்கும் அந்த அளவுக்கு பிணைப்பு இருக்கு. இந்த ஒரு உறுப்பு மட்டும்தானா அப்படின்னு கிடையாது. உடம்புல இருக்க அனைத்து உறுப்புகளுக்கும் கனெக்டிவிட்டி அந்த கண்கள் மூலியமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய கண்கள்ல அந்த ஸ்க்ளேரா பகுதி, அதாவது வெள்ளையா இருக்கும், பார்த்தாவே தெரியும். அந்த ரவுண்டா இருக்கிறதுக்கு பக்கத்துல வெள்ளையா இருக்கும். நம்மளுடைய இந்த ஸ்க்ளேரா பகுதி வெள்ளையா இருந்தா மட்டும்தான் ஆரோக்கியம். அந்த வெள்ளையா இருக்கிறது ஒரு வித ஈரத்தன்மையோட இருக்கணும். அந்த ஸ்க்ளேரா பகுதி தான் நம்மளுடைய கண்கள் வந்து உருளையா ஒரு ஸ்பியர் ஷேப்ல இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வெளியே கொஞ்சம் தான் தெரியுது, அதுக்கு பேக் சைடு அப்படியே ஒரு உருண்டையா இருக்கும் நம்மளுடைய மண்டை ஓட்டுக்கு பின்னாடி. அதனால உருளையா அந்த கண்கள் வந்து ஷேப்பா இருக்கிறதுக்கு அந்த ஸ்க்ளேரா பகுதி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அந்த ஸ்க்ளேரா பகுதியில தான் ரெட்டினா, ஆப்டிக் நர்வ் எல்லாமே இருக்கு. ஏன்னா நம்ம பார்க்குற பார்வை, நம்ம என்ன ஆப்ஜெக்ட் பார்க்குறோமோ அது நல்லா நம்மளுக்கு பர்ஃபெக்டா விசிபிள் ஆகணும் அப்படின்னா இந்த நரம்புகள், அதாவது ஆப்டிக் நர்வ் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா எந்த ஆப்ஜெக்டை பார்க்குறோமோ பியூப்பிள் வழியா நம்மளுடைய கண்ணுக்குள்ள ரெட்டினா மேல பட்டு ஆப்டிக் நர்வ் மூலயமா நம்ம மூளை நரம்புகளுக்கு கமாண்ட் கொடுத்து நம்ம இந்த ஆப்ஜெக்ட் தான் பார்க்குறோம் அப்படின்றத உடனே நம்மளுக்கு வித்தின் செகண்ட்ல கொடுக்குது. ஏன்னா நம்ம ஒரு செகண்ட்ல ஒரு பொருளை மட்டும் பார்க்கல, வித்தின் செகண்ட்ல நம்ம சுத்தி டக்கு டக்கு டக்குன்னு பார்க்குறோம். அடுத்த செகண்ட் நம்மளுடைய நரம்புகள் ஆக்டிவ் ஆயிட்டே இருக்கு.
எப்படி அது அவ்வளோ ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா, ஏன்னா நம்ம மண்டை ஓட்டில் நிறைய இருக்குது, பேரண்டல் லோப் அப்படின்னு நிறைய லோபு இருக்குது. அதில் மெயினாக இந்த மண்டை ஓட்டுக்கு பின்னாடி, நம்மளுடைய கண்களுக்கு பின்னாடி ஆக்சிபிட்டால் லோப் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த லோபு நல்ல இயக்கத்தில் இருந்தால் தான் சொல்லுவாங்க, இங்கே மண்டையில டங்குன்னு இடிச்சிச்சுன்னா ஒரு செகண்ட் கண் பார்வையே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே தான் இந்த நரம்புகளோட முடிச்சு எல்லாமே இருக்குது. இதன் மூலியமாக மூளைக்கு கமாண்டு போய் நம்ம என்ன பொருள் பார்க்கணுமோ வித்தின் செகண்ட்ல கொடுத்துக்கிட்டே இருக்கு நம்ம கண்கள் மூலியமாக. அப்போ அந்த ஸ்க்ளேரா பகுதி வெள்ளையா இல்லாமல் ஒருவேளை ரொம்ப ரத்த கலர்ல சிவப்பா இருக்கு அப்படின்னா நம்மளுடைய நுரையீரல் அளவுக்கு அதிகமாக வெந்து போயிருக்கு, ரொம்ப காஞ்சி போயிருக்கு அப்படின்னு, ரொம்ப எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம உடம்பு பேசுற மொழி தான். இன்னும் ஒரு சிலருக்கு அந்த ஸ்க்ளேரா பகுதி வந்து ஒரு வித லைட் எல்லோ மஞ்சள் கலர்ல இருக்கும். அப்படி இருக்கு அப்படின்னா அவங்களுடைய நுரையீரல்ல வெப்பம் இருக்கு, ஆனா அந்த வெப்பம் வந்து தேங்கி போயிருக்கு. ஒரு அனலை வந்து ஒரு நெருப்பு மூட்டிட்டு அந்த அனலை நீங்க எப்படி இருக்குனீங்களோ, எந்த அளவுக்கு அந்த அனல் வெப்பம் தாங்கி இருக்குமோ வெப்பம் அங்க தேங்கி போயிருக்கு. சிவப்பா இருக்குன்னா ஓவரா உஷ்ணமா இருக்கு, அதுவே மஞ்சளா இருக்குன்னா அந்த உஷ்ணமான வெப்பம் வந்து அங்க தேங்கி போயிருக்கு அப்படின்னு நம்ம உடம்பு நம்ம கிட்ட பேசுது. இவங்கெல்லாம் என்ன மாதிரியான ப்ரொசீஜர் பண்ணி அந்த நுரையீரலை நம்ம குளுமைப்படுத்தலாம் அப்படின்னா, ஜஸ்ட் ரெகுலராக நைட்டு படுக்கும் பொழுது கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில், அதாவது ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் 1 டீஸ்பூன் விளக்கெண்ணெய் நல்லா கலந்துட்டு ரெகுலராக இந்த கண்ணுக்கு மேலே லைட்டாக அப்ளை பண்ணால் போதுமானது. ரொம்ப போட்டு அழுத்த தேவையில்லை. நைட்டு படுக்கும்போது ரெகுலராக இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வாங்க. இதை பண்ணும் பொழுது அந்த நுரையீரல் சூடு தணியும் பொழுது உங்களுடைய அந்த ஸ்க்ளேரா பகுதியும் ஆரோக்கியமாக திரும்ப ஆரம்பிக்கும். அடுத்தது இந்த ஐரிஸ் பகுதி. ஐரிஸ் பகுதி அப்படின்னா இந்த வெள்ளை பகுதிக்கு பக்கத்துல அந்த கருப்பா ஒன்று இருக்கும், கவனிச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு கருப்பா இருக்கும், ஒரு சிலருக்கு ப்ளூ கலர்ல இருக்கும், ஒரு சிலருக்கு ப்ரௌன் கலர்ல கூட இருக்கும். அதுதான் ஒரு சிலர் blue iris, black iris, brown இரிஸ்லாம் சொல்லுவாங்க. அந்த ஐரிஸ் பகுதியில ஏதாவது பலவீனம் அடையும் பொழுதுதான் அதற்கு பேர் வந்து குளுக்கோமா அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த ஐரிஸ் பகுதிக்கு சென்டர்ல தான் பியூப்பில் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அந்த பியூப்பில் தான் நம்ம பார்க்குற பார்வையை, ஃபார் எக்ஸாம்பிள் லென்ஸ் மாதிரி, நம்ம லென்ஸை வச்சு பார்க்கும்பொழுது என்ன பண்ணுவோம்னா, தூரமா இருக்க பொருளை நல்லா விரிச்சும் கிட்ட இருக்க பொருளை லென்ஸை சுருக்கி பார்ப்போம். அதே விஷயத்த தான் அந்த பியூப்பில் பண்ணுது. ஏன்னா நீங்க அந்த பியூப்பிளை நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இருட்டில் போனீங்கன்னா நல்லா அந்த பியூப்பில் நல்லா விரிவடையும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவே ஒரு வெளிச்சமான இடத்துல வந்தீங்கன்னா, வெளிச்சத்தை பார்க்குறீங்கன்னா அந்த பியூப்பிள் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அப்பதான் அந்த கதிர்வீச்சு நம்ம கண்கள்ல இருக்க நரம்பை பாதிக்காம பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அந்த பியூப்பிளுக்கு பின்னாடி தான் லென்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியும் இருக்கு. அந்த லென்ஸ் மூலியமா தான் நம்ம பார்க்குற ஆப்ஜெக்ட் பட்டு ரெட்டினால பட்டு ஆப்டிக் நர்வ் மூலியமா மூளைக்கு கமாண்ட் போக ஆரம்பிக்குது. இந்த எரிஸ் பகுதி, அதாவது இந்த ஸ்க்ளீரா பகுதியை உள்ள ஃபுல்லா விட்டீரியஸ் ஹியூமர் அப்படின்ற ஒரு லிக்விட் ஃபார்ம் இருக்கு. அந்த லிக்விட் ஃபார்ம் என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களோட கண்களுக்கு ஒரு ஷேப் கொடுக்கறதுக்கும், இன்னும் ரொம்ப முக்கியமானது உங்க பார்வை நல்லா தெளிவா இருக்கிறதுக்கும் அது உள்ள இருக்க அந்த நீர்த்தன்மை தான் ரொம்ப முக்கியம். அந்த நீர்த்தன்மை ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஆகும் பொழுது, அதாவது IOP அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ட்ராகுலர் ப்ரெஷர், ஐ ப்ரெஷர் அதிகமாயிடுச்சு சொல்லுவாங்க. கண்ணில் வந்து அழுத்த நோய் வந்துச்சு, உங்களுக்கு கண் நீர் அழுத்த நோய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரெஷர் அளவுக்கு அதிகமாக ஆகும் பொழுது தான் அதுக்கு பேர் குளுக்கோமா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல அழுத்தம் ப்ரெஷர் அதிகமாகும் பொழுது நம்மளுடைய இந்த கண்கள் அந்த ஐரிஸ் பகுதியெல்லாம் வீங்கி போயிருக்கும். ஏன்னா தண்ணீர் அங்கே அளவுக்கு அதிகமானால அங்கே ப்ரெஷர் அதிகமாகும். அந்த ப்ரெஷர் அதிகமாக இருக்கனால அதை சுற்றி இருக்க ஆப்டிக் நர்வ்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகும். டேமேஜ் ஆகுறதுனால நம்ம பார்க்குற பார்வைகள் சரியாக நம்மளுக்கு தெரியாமல் ஒரு மாதிரி மங்கல ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா அப்படியே அலையலையாக போக ஆரம்பிக்கும். ஸோ இந்த கண் அழுத்த நோய் வந்துச்சுன்னா உடனே நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அழுத்தத்தை கம்மி பண்ணணும், அதில் இருக்க நீரை கம்மி பண்ணணும். ரொம்ப முடியாதவங்களுக்கு ஒரு சிலருக்கு அதை வந்து கட் பண்ணி அந்த நீரை வந்து ட்ரைனேஜ் பண்ணுற மாதிரி ஆப்ரேஷனும் பண்ணி விடுவாங்க. பட் நம்ம இயற்கையாக அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக அங்கே தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை இயற்கை முறையில் வெளியேற்றணும் அப்படின்னா ஜஸ்ட்டு காலையில் அந்த சூரிய வெளிச்சத்தை ரெகுலராக அந்த சூரிய வெளிச்சத்தை இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ நேரம் பார்க்கலான்னா அதிகபட்சம் 3லேருந்து 5 நிமிஷம் கண் சிமிட்டாமல் பார்க்கணும். ஒரு சூரியன் காலையில் நல்லா உதிச்சு வரும் பொழுது ஒரு 6-7 மணிக்கு வரும் பொழுது அந்த சூரியனை நம்ம கண் சிமிட்டாமல் பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்க நீர் வந்து ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளுக்கு நீர் இருக்கணும், அளவுக்கு அதிகமாக ஆகக்கூடாது. 3 நிமிஷம் அல்லது 5 நிமிஷம் போதுமானது, அதற்கு மேலே வேண்டாம். தினமுமே ஒரு வாரம் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா அங்கே நீர் வந்து கொஞ்சம் குறையும். அதாவது IOP pressure வந்து கம்மியாகும் பொழுது நம்மளுக்கு அந்த குளுக்கோமாலேருந்து வெளியேறலாம். இன்னும் பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜோதி டட்டக்கா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டு அதையும் ஒரு 3 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் அதற்கு மேலே இந்த பயிற்சி செய்யக்கூடாது, தினமுமே செய்யணும். மெழுகுவர்த்தியில அந்த டிப்பு அந்த டிப்பு வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஜோதி ஜோதி இப்படி இப்படி அசையும். ஆனால் அதுக்கு நடுவில் அந்த கருப்பாக இருக்க அந்த திரி வந்து ஒரே லெவலில் தான் இருக்கும். நீங்கள் அந்த திரியை தான் கண் அசைக்காமல் பார்க்கணும். தொடர்ந்து ஒரு வாரம் அல்லது 10 நாள் தொடர்ந்து செய்யும் பொழுது குளுக்கோமாலேருந்து படிப்படியாக வெளியேறலாம். நீங்கள் பல வருஷமாக இருக்கீங்கன்னா அதற்கு கம்பல்சரி இயற்கை சார்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இந்த பயிற்சியை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் அடுத்தது பார்த்தீங்கன்னா பியூப்பிள் பகுதி. பியூப்பிள் பகுதி தான் சென்டரில் கருப்பாக இருக்கும். இந்த பகுதியில் பலவீனம் அடையும் பொழுது தான் நம்ம வந்து ஐ கேட்ராக்ட் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த ஐ கேட்ராக்ட் என்னன்னா, ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், நம்ம கண்ணை சுற்றி ஒரு வித ஈரத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த லென்ஸும் ஈரத்துல தான் மிதந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதில் இருக்க ஈரத்தன்மை காஞ்சி போகும் பொழுது அங்கே வந்து அப்படியே ப்ரிசிபிடேட்டாக மாவு மாதிரி பதிய ஆரம்பிச்சிது. எப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் எப்போவுமே தண்ணியை ஒரு பாத்திரத்தை வச்சு கொதிக்க வச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கீழே உப்பு பூத்த மாதிரியே இருக்கும். ஏன்னா காய காய அந்த அடியில் வந்து அந்த ப்ரிசிபிடேட் படிய ஆரம்பிக்கும். இதே மாதிரி அங்கே நீர் ரொம்ப வத்தும் பொழுது அந்த லென்ஸில் ஃபுல்லாகவே ப்ரிசிபிடேட்டாக தங்கும் பொழுது நம்மளுக்கு அந்த பியூப்பிள் பகுதி வெள்ளை வெள்ளையா வெள்ளையாக தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஐ கேட்ராக்ட் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த லென்ஸில் இருக்க அந்த மாவை வந்து ப்ரிசிபிடேட்டை உடச்சி எடுத்துட்டு அங்கே லென்ஸ் தான் வைப்பாங்க, செயற்கையான ஒரு லென்ஸ் வைப்பாங்க. இப்போ நீங்கள் இயற்கையாக எப்படி சரி பண்ணலாம், ரெகுலராக சின்ன வெங்காயத்தை உரிக்க ஆரம்பிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 1/4 கிலோ இல்லை அரை கிலோ எந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயத்தை உரிக்கிறீங்களோ அதை, ஏன்னா உரிக்க உரிக்க உரிக்கிறத விட வெங்காயத்தை கட் பண்ணணும். சின்ன வெங்காயத்தை நிறைய குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இயற்கையாகவே லாக்ரிமல் கிளாண்ட் வந்து கண்ணில் செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி செக்ரீட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல ஈரத்தன்மை உருவாக ஆரம்பிக்கும். ஈரத்தன்மை உருவாக உருவாக உங்களுடைய கண்கள் வந்து அந்த லென்ஸில் இருக்க சேர்ந்த ப்ரிசிபிடேட் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இன்னும் பண்ணணும் அப்படின்னா இந்த வெள்ளரி காயை வந்து நல்லா கட் பண்ணிட்டு கண்ணில் ஒரு 10 நிமிஷம் கண்ணில் சும்மா அப்படியே கண்ணில் வெள்ளரி பழத்தை கண்ணில் வைக்கலாம். இதெல்லாம் பண்ணும் பொழுது நம்ம ஐ கேட்ராக்டிலிருந்து வெளியேறலாம். ரொம்ப முக்கியமானது கார்னியல். பியூப்பிளுக்கு அப்புறம் நம்ம பார்க்கறது வந்து கார்னியல். அந்த கார்னியல் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம ஜஸ்ட் இப்படி நேராக இந்த சைடில் பார்த்தோம்னா நம்ம ஒரு லென்ஸ் மாதிரி இப்படி பெண்ட் ஆயிருக்கும், பார்த்தாவே தெரியும். அந்த ஒரு மேடு தான் கார்னியல் லென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம வெளியே இருந்த எந்த பார்ட்டிகல்ஸும், அதாவது டஸ்ட் பார்ட்டிகல்ஸாக இருக்கட்டும் இல்லை தேவையில்லாத ஒரு ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் நம்ம கண்ணில் போகாமல் இருக்கிறதுக்கு அந்த ஒரு கவசம் வந்து நம்மளை கண்ணை பாதுகாத்து. ஏதாவது ஒரு பொருள் நம்ம கண்ணில் பட்டாலும் உடனே என்ன கண்ணை அரிக்கிடுவோம். அப்படி நீங்கள் லைட்டாக இருக்குன்னா பரவாயில்ல, ரொம்ப நீங்கள் சிமிட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த கார்னியல் லென்ஸே வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடும். இதனால் கருவிழியில புண்ணே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கண்ணை வந்து ஏதாவது பட்டுதுன்னா அதுதான் கண்ணை சிமிட்டாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை தெரியாமல் ஏதாவது டஸ்ட் பார்ட்டிகல் பட்டுச்சுன்னா லைட்டாக சிமிட்டுங்க. அதற்கு பதில் தண்ணியை கொஞ்சம் எடுத்து கண்ணை வந்து வாஷ் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது அந்த கண்ணில் இருக்க ஏதாவது டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வெளியேறிடும். ஏன்னா ரொம்ப முக்கியமானது கண்ணை ரொம்ப சிமிட்டக்கூடாது. ஏன்னா அந்த கார்னியல் லென்ஸ் வந்து உங்கள் கண்ணை பாதுகாக்கிறது டேமேஜ் ஆகக்கூடாது. சரி, ஒருவேளை நான் ரொம்ப சிமிட்டிட்டேன் அப்படின்னா ஏதாவது பாதிப்பு வருமானா, உள்ளுறுப்பு நல்லா இருந்ததுன்னா நீங்கள் சிமிட்டுறீங்க, டேமேஜ் ஆகுதுன்னா உடனே தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும். அந்த ஆற்றல் அந்த கார்னியல் லென்ஸுக்கு இருக்குது இயற்கையாகவே. ஏன்னா இந்த ஈரத்தன்மையெல்லாம் பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா நிறைய கவனிச்சிருப்பீங்க. ரொம்ப நேரம் கண்ணை சிமிட்டிட்டு பாருங்க, எல்லாமே கருப்பாக தெரியும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கண் பார்வை நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த இடத்துல அந்த லென்ஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அங்கே இருக்க அந்த அக்யூஸ் ஹியூமர் வந்து அதை திருப்பியும் ரீகலெக்ட் பண்ண ஆரம்பிக்கும், அதாவது புதுப்பிக்க ஆரம்பிக்கும். புதுப்பிக்க ஆரம்பிச்சு வித்தின் செகண்ட்ல நடக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கண்ணு நார்மலாக தெரியும். ஆனால் இதையே நீங்கள் தொடர்ந்து ரெகுலராக கண்ணை அரைக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கார்னியல் லென்ஸ், அந்த கருவிழி ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகி அதனாலே அந்த இடத்துல புண்ணு வர வாய்ப்பு இருக்குது. கார்னியல் அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த இடத்துல புண்ணு வந்துச்சு. காரணம் நீங்கள் அளவுக்கு அதிகமாக சிமிட்டுறீங்க, அதாவது தேய்ச்சிருக்கீங்க. தேய்க்கலனாலும் அங்கே ஈரத்தன்மை கம்மியாக இருக்கனால அங்கே ஒரு வித புண்ணும் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் எப்போவுமே ஈரத்தன்மையாக இருக்கணும். அதற்கு தான் கம்பல்சரி எல்லாருமே ரெகுலராக ஐ வாஷ் பண்ண சொல்கிறது இதுதான் முக்கிய காரணம். இப்போ வெயில் காலம் வந்துச்சு, கம்பல்சரி எல்லாருடைய ஐயும் வந்து ரொம்ப ட்ரை ஆகும். இன்னும் சொல்ல போனோம்னா நம்மளுடைய ஒர்க்கே வந்து லேப்டாப்பு, செல்லு இந்த மாதிரி ஒரு கதிர்வீச்சு நம்ம பார்த்துட்டே இருக்கனால இன்னமும் ட்ரை ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போவுமே ஒரு ஈரத்துணியை வச்சுட்டு கண்ணை அப்பப்போ ஈரத்துணியில் ஒத்தலம் கொடுங்க. அல்லது கண்ணை வந்து எப்போவுமே ஐ வாஷ் பண்ணிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் பண்ணும்போது நம்ம கண்களை வந்து இயற்கை முறையில் பாதுகாத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு இந்த இடத்துல வந்து ரொம்ப சிவப்பா இருக்கு அப்படின்னா நம்மளுடைய இருதயம் ஹார்ட் வந்து ரொம்ப வெந்துக்கிட்டு இருக்குன்னு உடம்பு நம்மகிட்ட பேசுற மொழி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த இடத்துலலாம் வந்து ரொம்ப வெளியேறி போயிருக்குன்னா உடம்புல ரத்தம் குறைபாடா இருக்கு. நார்மலா பிங்க் கலர்ல ரெட் கலர்ல இருக்குன்னா ரத்தம் நம்ம உடம்புல நல்லாவே இருக்கு அப்படின்னு நம்ம உடம்பு பேசுற மொழி தான். இன்னும் ஒரு சிலர் கண்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சாம்பல் நிறத்துல அந்த ஸ்க்ளெரா பகுதியிலே வந்து சாம்பல் நிறத்துல ஒரே ஒரு ரவுண்டு இல்லை ரெண்டு டாட்லாம் இருக்கும். அப்படி இருக்குன்னா அந்த இடத்துல உயிர் சக்தி, அதாவது அந்த இடத்துல உயிர் சக்தி உயிரோட்டமே இல்லாம இருக்கு அப்படின்னு நம்ம உடம்பு பேசுது. இதுவே ஒரு சிலருக்கு அந்த இடத்துல சாம்பலா இல்லாம கருப்பு கலர்ல திட்டா இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டமே இல்லாம அங்க இருந்த ரத்தம் வந்து கட்டி போய் காஞ்சி போயிருக்கு அப்படின்னு நம்ம கிட்ட உடம்பு பேசுது. இதுவே இன்னும் ஒரு சிலருக்கு அந்த கருப்பை சுத்தி அந்த சாம்பல் நிறத்துல வரும். அப்படி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல உயிர் சக்தியும் போல ரத்த ஓட்டமும் போகாம ரொம்ப பலவீனமா இருக்குன்னு நம்ம உடம்பு பேசுது. இன்னும் ஒரு சிலர் கண்ணை பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கும் போதே ரொம்ப ஒரு அகோரமா இருக்கும், பயமா இருக்கும். கண்ணெல்லாம் வீங்கி போய் ரொம்ப கொடூரமாலாம் இருக்கும். பார்க்கும்போதே நம்மளுக்கு அப்படியே கண்ணெல்லாம் வெளியே வந்துடுற மாதிரிலாம் இருக்கும். நார்மலாக தான் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்னா உடம்புல இருக்க அனைத்து உறுப்புகளுமே ரொம்ப பலவீனமா இருக்கு. எந்த உறுப்புக்கும் உயிர் சக்தி ரத்த ஓட்டம் போகாம உடம்பு ரொம்ப பலவீனமா இருக்குன்னு நம்ம கிட்ட பேசுது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கீழ் பகுதி வந்து வீங்கி போயிருக்குன்னா அவங்களுடைய சிறுநீரகம் ரத்த ஓட்டம் போகாம இல்லை அளவுக்கு அதிகமாக வெப்பத்துல கிட்னி ரொம்ப பலவீனமா இருக்கு அப்படின்னு நம்ம உடம்பு நம்ம கிட்ட பேசுற மொழிகள் தான். ஸோ கண்கள், உங்களுடைய கண்கள் எப்படி இருக்கோ அதற்கேற்ற மாதிரி நீங்க இயற்கை முறையில் தீர்வு கொடுக்கும் பொழுது இயற்கையா நம்ம ஆரோக்கியமான கண்களை நம்ம பெறலாம். எல்லாருமே, அது யார் கண்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, கண்கள் பாதிக்கப்படாதவங்க யாரா இருந்தாலும் ரெகுலரா கண்ணை கழுவிக்கிட்டே வாங்க. இதை விட ஒரு அற்புதமான பயிற்சி கண்களுக்கு எதுவுமே கிடையாது. ரெகுலரா கண்களை வாஷ் பண்ணிக்கிட்டே வாங்க. தண்ணி நார்மல் வாட்டர், நீங்க அந்த தண்ணியில வச்சு கண்ணை உள்ள கழுவணும் அப்படிலாம் இல்லை, சும்மா கண்ணில் தண்ணி வச்சுக்கிட்டே வாங்க. இப்போ நல்லா வெயில் சீசன் வந்துருச்சு, வெள்ளரிக்காய் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஸோ இருக்குது அப்படின்னா அந்த வெள்ளரி பழத்தையும் எடுத்து கண்ணில் ஒரு 10 நிமிஷம் வைக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக் பண்ணும்போது உங்கள் கண்களை நீங்கள் ஆரோக்கியமாக காப்பாற்றிக்கலாம். நன்றி.